அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று பதினைந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் முப்பதாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று நாற்பத்தி ஐந்து முதல் இரண்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது மணி வரை. ராகு காலம் நான்கு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை, குளிகை மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை, யமகண்டம் பன்னிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை. இன்று சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு இருபத்தி ஒன்று விருட்சக லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பனிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. உங்களுக்கு மேலும் ஜாதக ரீதியாக ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருக்குது, அதை நீங்கள் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, தெளிவான ஒரு பரிகார பலனோ அல்லது தெளிவான பலன்கள் கேட்டு தெரிஞ்சுக்கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைக்கு நாள் உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப முக்கியமான முடிவுகளை உங்களால் எடுக்க முடியும். தன்னம்பிக்கை அதிகமாக காணப்படும். நீங்கள் எதையோ சாதித்ததைப் போல உணர்வீர்கள். பணியை பொறுத்தவரை கடின உழைப்பும் அர்ப்பணிப்பும் உங்களுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். உங்களுக்குள் இருக்கக்கூடிய திறமைகளை பணியிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய நேர்மறையான அணுகுமுறை காரணமாக துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இந்த போக்கின் காரணமாக உறவின் பிணைப்பு வலுப்படும். மனம் திறந்து பேசுவதன் மூலமாக இருவருக்கும் இடையே இருக்கும் இடைவெளி குறையும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். ஊக்கத்தொகை வகையில் உங்களுக்கு பணம் கிடைக்கும். சேமிக்கக்கூடிய ஆற்றல் உயரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை திடமான மனது மற்றும் உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நெகிழ்வான அணுகுமுறை காரணமாக நீங்கள் சாதகமான பலன்களை பெற முடியும். சரியான தொடர்பாடல் உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பல ஆச்சரியங்களை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்கும். பணியை பொறுத்தவரை தவறுகள் ஏற்படாமல் தடுப்பதற்கு பணியில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அமைதியான அணுகுமுறை தேவைப்படுகிறது. எரிச்சல் அடைவது, உணர்ச்சி வசப்படுவது போன்றவற்றை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அஜாக்கிரதை காரணமாக பண இழப்பு காணப்படுகிறது. அவ்வாறு பண இழப்பு நேரிட்டால் அதை சமாளிப்பது கடினமாக இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி மற்றும் இருமல் போன்ற உபாதைக்கான வாய்ப்பு காணப்படுகிறது. குளிர்ச்சியான உணவுகளை உட்கொள்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய குழப்பம் காரணமாக சிறிது அமைதியின்மை காணப்படலாம். இது உங்களது முடிவெடுக்கக்கூடிய திறமையை பாதிக்கலாம். பணியை பொறுத்தவரை பணிகளை ஆற்றும் போது கவனமாக இருக்க வேண்டும். இல்லாவிடில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. இது சிக்கலுக்கு வழிவகுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் தவறான புரிந்துணர்வு காணப்படலாம். இதனால் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். இத்தகைய சூழ்நிலையை தவிர்ப்பது மிகவும் நல்லது. இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. திட்டமிடலின்மை காரணமாக நீங்கள் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். இன்று சுறுசுறுப்பாக இருக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களால் சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிக்க இயலாது. தோல் அல்லது கணுக்கால்களில் வலி காணப்படலாம். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். இதனால் நீங்கள் எதையோ இழந்தது போல உணர்வீர்கள். பணியை பொறுத்தவரை சக பணியாளரிடமிருந்து சில பிரச்சனைகளை சந்திப்பீர்கள். காரணமே இல்லாமல் அவர்கள் உங்கள் மீது பழி போடுவார்கள். இது உங்களது வளர்ச்சியில் தடையை ஏற்படுத்தலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் தேவையற்ற தவறான புரிந்துணர்வு கொள்வீர்கள். இதனை மாற்றிக்கொள்வது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் குறைந்து காணப்படுகிறது. அதிர்ஷ்டமும் குறைந்து காணப்படுகிறது. எனவே உங்களுடைய செலவுகளை முறையாக திட்டமிட்டு மேற்கொள்வது மிகவும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அதிக வெப்பம் காரணமாக தோலில் எரிச்சல் ஏற்படலாம். இதனால் அசௌகரியமாக உணர்வீர்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. புதிய தொடர்புகள் இன்று உங்களுக்கு மிகவும் பயன் தருவதாக அமையும். எண்ணங்கள் பூர்த்தி அடைவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. பணியை பொறுத்தவரை பணியிட சூழ்நிலை உகந்ததாக இருக்காது. பணி சுமை அதிகமாக இருக்கலாம். அசௌகரியங்கள் காணப்படலாம். இது உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது சமயோஜித புத்தியின் காரணமாக துணையிடத்தில் நல்லுறவை பேணி மகிழ்ச்சியோடு காணப்படுவீர்கள். துணையிடத்தில் வெளியிடங்களுக்கு செல்ல வாய்ப்பு காணப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று ஊக்கத்தொகை மற்றும் சலுகைகள் போன்ற வகையில் கடின உழைப்பிற்கான பலனை பெறுவீர்கள். மேல் அதிகாரி உங்களை பாராட்ட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பொதுவாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும். இன்று திடமாக காணப்படுவீர்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைகிறது. இன்று நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்களில் சற்றே கவனமாக மேற்கொண்டால் மட்டும் போதுமானது. பணியிடத்தில் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று குடும்பத்தில் பெரிதாக எந்த பிரச்சனையும் காணப்படாது. மகிழ்ச்சியோடு காணப்படுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமையில் வரவு செலவு இரண்டும் கலந்து காணப்படுகிறது. வரவிற்கு ஏற்றாற்போல செலவு செய்வது மிகவும் சிறப்பு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் இன்று எந்தவிதமான பிரச்சனையும் காணப்படாது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைக்கு நாள் உங்களது பொறுமையை சோதிக்கும். எனவே இன்று சகஜமாக இருக்க வேண்டும். அதன் மூலமாக இன்றைய நாளை சிறப்பானதாக மாற்றலாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் இன்று பணிகள் இறுக்கமானதாக காணப்படும். உங்களிடம் நிறைய எதிர்பார்ப்பார்கள். என்றாலும் சில கட்டுப்பாடுகள் காரணமாக நீங்கள் உங்களுடைய லட்சியத்தை அடைய இயலாது. குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணை உங்களை அன்பை சரியாக புரிந்து கொள்ள மாட்டார். நீங்கள் உங்களது அன்பில் நேர்மறையாக இருந்தாலும் அதனை உங்கள் துணை சரியாக புரிந்து கொள்ள மாட்டார்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று உங்களால் செலவுகளை கட்டுப்படுத்த இயலாது. எனவே சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். கடன் வாங்குவதற்கான சாத்தியம் காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஒவ்வாமை காரணமாக கண்களில் எரிச்சல் காணப்படலாம். தகுந்த மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது மிகவும் சிறப்பு. விருட்சகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் கடினமானதாக இருக்கும். உங்களிடம் பதட்டம் காணப்படலாம். பிரார்த்தனை மற்றும் வழிபாடு உங்களுக்கு சிறந்த பலன் கொடுக்கும். இன்று பணியை பொறுத்தவரை பணிகள் அதிகமாக காணப்படலாம். இன்று அதிகமாக நேரம் குறைவாகவும் காணப்படலாம். பதட்டம் இதனால் உண்டாகலாம். பணியை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் தேவையற்ற சண்டைகள் ஏற்படலாம். கருத்து வேறுபாடு ஏற்படலாம். அதனை ஏற்படாமல் தடுக்க வேண்டியது, அனுசரித்து போவது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற லட்சியம் அவ்வளவு எளிதானதாக அல்ல. பணம் வந்தாலும் தேவையற்ற செலவுகள் காரணமாக பணத்தை பராமரிக்க இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக முதுகு வலி ஏற்படலாம். பிரார்த்தனை மற்றும் உடற்பயிற்சி மேற்கொள்வது மிகவும் நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் விரைந்து பணியாற்றுவீர்கள். கடினமாக பணிகளையும் இன்று சிறப்பாக மேற்கொள்வீர்கள். உங்களுடைய இலக்குகளை அடைந்து திருப்தி அடைவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சுமூகமானதாக இருக்கும். சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கப் பெறுவீர்கள். இதன் மூலமாக பணியில் சாதிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை பக்குவமும் புரிந்துணர்வும் கொண்டதன் காரணமாக துணையுடன் நல்லுறவு கொண்டிருப்பீர்கள். இதனால் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று முயற்சி காரணமாக அதிக பணம் சம்பாதிப்பீர்கள். கணிசமான தொகையை சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பக்தியும் பிரார்த்தனையும் உங்களை மகிழ்ச்சியான மனநிலையில் வைத்திருக்கும். ஆரோக்கியமாக காணப்படுவீர்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்களை காண தொழில் சார்ந்த மற்றும் யதார்த்தமான அணுகுமுறை தேவைப்படுகிறது. எதிர்மறை எண்ணங்களை தவிர்ப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணி சுமை அதிகமாக காணப்படும். பணிகளை மேற்கொள்ளும் பொழுது நீங்கள் தடைகளை சந்திக்க நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் இருக்க அவரை அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி இன்று அவ்வளவு எளிதானதாக கைக்கு எட்டிவிடாது. உங்களது நிதி நிலைமை உங்களுக்கு திருப்தியை கொடுக்காது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொண்டை எரிச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். எனவே பொறுமையும் மன உறுதியும் அவசியம். சிக்கலான சூழ்நிலையை சமாளிக்க நேர்மறையான எண்ணங்கள் அவசியம். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரியிடத்தில் நல்லுறவு பராமரிக்க முடியாது. மோதல் ஏற்பட வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. இதனால் நல்ல மனநிலையும் புரிந்துணர்வும் காணப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சாதகமானதாக இருக்காது. அதிகரிக்கக்கூடிய செலவுகள் காரணமாக கடன் வாங்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மனக்குழப்பம் காரணமாக ஆரோக்கிய குறைபாடு காணப்படலாம். கால் வலி மற்றும் கணுக்கால் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிக்கல் நிறைந்த நாளாக உங்களுக்கு காணப்படலாம். வளர்ச்சி குறைந்து காணப்படலாம். இதனால் இன்று ஏமாற்றங்கள் நிறைந்து காணப்படலாம். பணியை பொறுத்தவரை சக பணியாளரிடத்தில் அகந்தை போக்கை காண்பீர்கள். வளர்ச்சி குறித்து அவர்களது சிறிய பொறாமைப்படுவார்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சுமூகமாக உறவு காணப்படாது. இன்று நல்லுறவை பராமரிக்க சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. பணத்தை கவனமாக கையாள வேண்டும். சேமிப்பு குறைந்து காணப்படுகிறது. இன்று நிதி குறித்த எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உயர்ந்த இரத்த அழுத்தம் மற்றும் பதட்டம் காரணமாக தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். இன்னைக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.